அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். இறை வார்த்தையை கேட்கின்ற பாக்கியம் பெற்ற உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கின்றேன். பொதுக்காலத்தினுடைய 9வது வாரத்திலே வருகின்ற சனிக்கிழமை இன்றைக்கு அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நல்ல அற்புதமான நாள். இந்த நாளிலே மரியன்னையோடு சேர்ந்து அந்த இறை வார்த்தைக்கு நாமும் செவி கொடுப்போம், அதன்படி நடக்க உறுதியெடுப்போம். பவுலடிகளார் திமோத்தேயுக்கு எழுதிய 2வது கடிதத்தினுடைய தொடர்ச்சியை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
நற்செய்தி தொண்டனுக்குரிய பணியை ஆற்று. திருத்தூதர் பவுல் திமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1-8 வரை. அன்புக்குரியவரே, கடவுள் முன்னிலையிலும் வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு அளிக்கப் போகிற கிறிஸ்து இயேசு முன்னிலையிலும் அவர் தோன்றப் போவதை முன்னிட்டும் அவரது ஆளுகையை முன்னிட்டும் நான் ஆணையிட்டு கூறுவது, இறை வார்த்தையை அறிவி. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாய் இரு. கண்டித்து பேசு, கடிந்து கொள், அறிவுரை கூறு, மிகுந்த பொறுமையோடு கற்றுக்கொடு. ஒரு காலம் வரும், அப்போது மக்கள் நலம் தரும் போதனையை தாங்க மாட்டார்கள். மாறாக செவி தினவு கொண்டவர்களாய் தங்கள் தீய நாட்டங்களுக்கு ஏற்ப தங்களுக்கென போதகர்களை திரட்டிக் கொள்வார்கள். உண்மைக்கு செவிசாய்க்க மறுத்து புனைக்கதைகளை நாடி சொல்வார்கள். நீயோ அனைத்திலும் அறிவு தெளிவோடு இரு, துன்பத்தை ஏற்றுக்கொள், நற்செய்தியாளனின் பணியை ஆற்று, உன் திருத்தொண்டை முழுமையாய் செய். ஏனெனில் நான் இப்போதே என்னை பலியாக படைக்கிறேன். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன், என் ஓட்டத்தை முடித்துவிட்டேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 71. ஆண்டவரே, என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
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 என் நாவில் உள்ளதெல்லாம் உமது புகழே. நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே.
முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதேயும். என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதேயும்.
ஆண்டவரே, என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசே அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 12ஆம் பிரிவு, பிரிவு 12 38வது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்த வேளையிலே, மறைநூல் அறிஞர்களை குறித்து கவனமாக இருங்கள். அவர்கள் தொங்கல் ஆடை அணிந்து நடமாடுவதையும் சந்தை வெளிகளிலே மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் விரும்புகின்றார்கள். தொழுகை கூடங்களிலே முதன்மையான இருக்கைகளையும் விருந்துகளிலே முதன்மையான இடங்களையும் பெற விரும்புகின்றார்கள். கைம்பெண்களின் வீடுகளை பிடுங்கிக் கொள்கின்றார்கள். நீண்ட நேரம் இறைவனிடம் வேண்டுவதாக நடிக்கின்றார்கள். கடும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாக இருப்பவர்கள் இவர்களே என்று கூறினார். இயேசு காணிக்கை பெட்டிக்கு எதிரே அமர்ந்து கொண்டு மக்கள் அதிலே செப்புக்காசு போடுவதை உற்று நோக்கிக் கொண்டிருந்தார். செல்வர் பலர் அதில் மிகுதியாக போட்டனர். அங்கு வந்த ஓர் ஏழை கைம்பெண் ஒரு கொதிராந்துக்கு இணையான 2 காசுகளை போட்டார். அப்பொழுது அவர் தம் சீடரை வரவழைத்து, இந்த ஏழை கைம்பெண் காணிக்கை பெட்டியில் காசு போட்ட மற்ற எல்லாரையும் விட மிகுதியாக போட்டிருக்கின்றார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஏனெனில் அவர்கள் அனைவருமே தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்திலிருந்து போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம்மிடம் இருந்த அனைத்தையுமே, ஏன் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்று அவரிடம் கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, இறைவாக்கு இருபுறமும் கருக்கு வாய்ந்த எந்த வாளினும் கூர்மையானது, அது ஊடுருவி பாயக்கூடியது என்று நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒரு கருத்து பவுலடிகளாருடைய மடலிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த கூற்று எவ்வளவு உண்மையானது என்பதனையும், இது எவ்வளவு ஒரு பெரிய நல்ல அறிவை நமக்கு விட்டுச் செல்கிறது என்பதனையும் சிந்திக்க உங்களை ஆண்டவரது பெயரால் அழைக்கின்றேன். எனக்கு தெரிந்த 2 நண்பர்கள், நல்ல வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். குடும்பத்தை நல்ல முறையிலே கவனித்துக் கொண்டிருந்தார்கள். மிகச் செழிப்பாய் அந்த குடும்பம் ஆண்டவருக்குள்ளாக மகிழ்ந்திருந்தது என்பது உண்மை. அவர்களுடைய உழைப்பை பார்த்து பல வேளையிலே நானும் பெருமையும் மகிழ்ச்சியும் பட்டு அவர்களை வாழ்த்தி இருக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு அந்த இரண்டு பேருமே தங்களது அந்த உழைப்பை விட்டுவிட்டு கையிலே திருவிவிலியத்தை ஏந்தி கொண்டு அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு போதகர் என்கின்ற நிலைக்கு மாறி ஆண்டுக்கு 2 முறையோ 6 முறையோ ஒரு திருமண மண்டபத்தை ஏற்பாடு செய்து பல லட்சங்களை செலவழித்து நூற்றுக்கணக்கான மக்களை கூப்பிட்டழைத்து அவர்களுக்கெல்லாம் உணவு பரிமாறி இறை வார்த்தையை போதித்து ஒரு பெரிய, ஆங்கிலத்திலே சொல்லுவதுகின்ற வார்த்தை, கன்வென்ஷன் நடத்தினோம் என்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே போனது அவர்களுடைய அந்த கடுமையான அரிசி வியாபார உழைப்பு என்று கேட்டு பார்க்கின்ற பொழுது அதிலே வருமானம் இல்லை, அல்லது எதிர்பார்த்த போதிய வருமானம் அதிலே கிடைக்கவில்லை, அல்லது நாள் பூராக அதிலே உழைக்க வேண்டியது இருக்கிறது. எனவே இந்த ஒரு காரியத்தை தொழில் போல செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற இந்த காரியத்தை கேட்டபோது மனது வேதனையும் வலியும் பட்டது என்பதுதான் உண்மை. ஆண்டவருடைய வாக்கு இன்றைக்கு சொல்லுகிறது, மக்கள் நலம் தரும் போதனையை தாங்க மாட்டார்கள், மாறாக செவி தினவு கொண்டவர்களாய், அதாவது செவி கொழுப்பு கொண்டவர்களாய் தங்களது தீய நாட்டங்களுக்கு ஏற்ப தங்களுக்கு என போதகர்களை திரட்டிக் கொள்வார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது இன்றைக்கு உண்மை என்பதுதான் இந்த நிகழ்வு எனக்கு சொல்லித் தருகின்ற ஒரு செய்தி. செவி தினவு, அதாவது ஒரு மமதை அல்லது ஒரு பெரிய காரியத்தை சாதித்தது போன்ற ஒரு உணர்வு பெற்று அவர்கள் தங்களுக்கான போதகர்களை உருவாக்கி கொள்கின்றார்கள். இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பேர் தங்களது உழைப்பை விட்டுவிட்டு தங்களது குடும்பத்தை அந்த பாரத்தை சுமப்பதற்காக இந்த போதக பணியினை அல்லது இந்த போதக அப்போஸ்தலத்துவத்தை ஒரு தொழில் போல செய்து கொண்டிருக்கின்ற நிலைப்பாட்டை பார்க்கின்ற பொழுது, இன்றைக்கு பெரிய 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 மீடியா போதகர்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வது அல்லது ஒருவரை பற்றி ஒருவர் அவதூறு பேசுவது என்கின்ற அந்த நிலையை எல்லாம் பார்க்கின்ற பொழுது, அற்புதம் செய்கிறேன், அதிசயம் செய்கிறேன் என்று பேயை ஓட்டுகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் செய்கின்ற இந்த காரியத்தை எல்லாம் பார்க்கின்ற பொழுது, 2000 ஆண்டுக்கு முன்னரே பவுலடிகளார் ஒரு எச்சரிக்கையை திமோத்தேயுக்கு சொல்லி வைத்திருக்கின்றதை சற்றே எண்ணி பார்க்க உங்களையும் இந்த வேளையிலே ஆண்டவரது பெயரால் நான் அழைக்கின்றேன்.
நலம் தரும் போதனையை மக்கள் தாங்க மாட்டார்கள். செவித்தினவு கொண்டவர்களாய் தங்களது தீய நாட்டங்களுக்கு ஏற்ப தங்களுக்கு என போதகர்களை திரட்டிக் கொள்ளுவார்கள். உண்மைக்கு செவிசாய்க்க மறுத்து புனை கதைகளை நாடி இவர்கள் செல்லுவார்கள். ஆனால் நீயோ அறிவு தெளிவோடு துன்பத்தை ஏற்றுக்கொள், நற்செய்தியாளனின் பணியை ஆற்று, உன் திருத்தொண்டை முழுமையாய் செய் என்று அவர் தன்னுடைய சீடனுக்கு கற்றுக் கொடுப்பதை நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். எண்ணி பார்ப்போம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் நமது வசதிகளுக்கு ஏற்ப தாயாம் திரு அவையை விட்டுவிட்டு, திருமுழுக்கு பெற்ற அந்த திரு அவையை விட்டுவிட்டு இன்றைக்கு போதகர்களை நாமே நமக்கென உருவாக்கி கொண்டு அங்கு போகின்றேன், இங்கு போகின்றேன், அங்கு அற்புதம், இங்கு அதிசயம் நிகழ்கிறது என்று சொல்லிக்கொண்டு யாரை ஏமாற்ற விளைகின்றோம் என்று நாம் கேட்டு பார்ப்பது நல்லது. உண்மையாய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடவுளை யாரும் ஏமாற்றவும் முடியாது, கடவுளை கேலி செய்யவும் முடியாது. நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்கின்றோம் என்பதுதான் உண்மை. காலம் வரும்போது நம்மை குறித்து நாமே வெட்கப்பட்டு அவமானம் அடையப் போகின்றோம் என்பதுதான் உண்மை. எனவே இந்த நாள் நமக்கு தருகின்ற இந்த எச்சரிக்கையை ஏற்றுக்கொண்டு நம்மை திருத்திக் கொண்டு ஆண்டவர் ஏற்படுத்தி தந்த அந்த தாயாம் திரு அவையிலே நாம் முழு பற்றுறுதியோடு பயணிக்கத்தக்கதான உறுதியை நாம் மேற்கொள்ள விழைவோம். ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பார். அன்னை கன்னிமரியாளும் நமக்காக நிச்சயமாக பரிந்து பேசுவார்கள் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு பயணிப்போம். இறையருள் பெறுவோம். ஆமென்.